அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Days with Fowmi. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஆட்டுக்கால் வச்சு ஒரு சூப்பரான பாயா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் காலை, ரெண்டு ஆட்டுக்கால் எடுத்துருக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஹீட் ஆகுது குக்கர். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலை அதோடு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு, கால் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ காலை ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு காலை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இலை ஆட்டுக்காலாக இருந்தால் ஒரு நாலு விசிலே வெந்துடும். சப்போஸ் ஹார்டாக இருந்துச்சுன்னா ஒரு ஏழு எட்டு விசில் வைக்கணும் நீங்கள். அது காலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு காஞ்ச மிளகாய், அரை மூடி தேங்காய். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து இதை சைடில் வச்சுட்டு இப்போ அடுப்பில் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுருக்கிறேன். சைடில் வந்து காலும் நல்லா வெந்துருச்சு. ஒரு நாலு விசிலே நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கியாச்சு. இப்போ நல்லா பாத்திரம் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும், நல்லது, உடம்புக்கும் நல்லது. இப்போ ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கிறேன். ரெண்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணது போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் காலை ஓப்பன் பண்ணி பார்த்தேன் குக்கரை. இப்போ பாருங்கள், நல்லா கால் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம காலை தனியாக எடுத்து வச்சுட்டு அதோட தண்ணி அதில் இருக்க பாருங்கள் தண்ணி, அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன், ஏற்கனவே அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம், அதனால் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனை நல்லா போயிருச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டு தக்காளியை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த குழம்பு வந்து சப்பாத்தி சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா இதுக்கெல்லாம் செமையான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இப்போ தக்காளிக்கு இதுக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயமும் தக்காளியும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இல்லை இன்னும் கொஞ்சம் எச்சா வேணும்னா காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட காலை சேர்த்துடலாம். காலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இப்போ அரைச்சி இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு அது கூடயே தண்ணி ஜாரில் தண்ணி கொஞ்சம் சேர்த்து அலசி ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தனியாக கால் வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதையும் சேர்த்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு இதுக்கு தேவையான அளவு உப்பு, காரம் இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாம் செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே கால் வெந்துருச்சு. ஒரு டென் மினிட்ஸ், ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயும் கொதிச்சா போதும். பாருங்கள், நல்லா மூடி போட்டு விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், மூடியை திறந்து பார்க்குறேன், நல்லா கத கதன்னு கொதிக்குது. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு குழம்பு. ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கு. சூப்பரான காம்பினேஷன் ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது கால். மந்த்லி ஒன்ஸாவது கால் சேர்த்துக்கோங்க ஃபுட்டில். இப்போ சூப்பரான ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனோடு உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், கால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.